அனைவருக்கும் வணக்கம். சென்ற பதிவுகளில் நம்ம செல்வத்தை பெருக்கக்கூடிய வழிமுறைகள் என்ன, ஒரு வியாபாரம் செய்வதற்கான அடிப்படையான நிறுவனங்கள் எப்படி இருக்கணும், அதில் 4Life research அப்படிங்கிறது ஒரு நல்ல நிறுவனம் அப்படிங்கிற அடிப்படையில் அந்த ப்ரோக்ராமை நம்ம கம்ப்ளீட் பண்ணோம், அந்த வீடியோவை. இப்போ என்ன அப்படின்னா, அந்த 4Life ரொம்ப சிறந்த வியாபாரம் அப்படிங்கிறத நம்ம உங்களுக்கு சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம வேற ஒரு விஷயத்தை பேசி ஆகணும். அந்த புரிதல் இருந்தால் தான் நமக்கு அந்த 4Life முக்கியத்துவம் தெரியும். அதனால் இப்போ நம்ம வாழ்க்கையில் ஃப்ரீடம் எவ்வளோ முக்கியமானது அப்படிங்கிறத கொஞ்சம் பார்க்கணும். எசன்ஸ் ஆஃப் லிபரேஷன் சொல்லுவோம், விடுதலை. அந்த விடுதலை அப்படிங்கிற வார்த்தை இது லிபரேஷனுங்கிற விடுதலை. அப்போ அந்த விடுதலை அப்படிங்கிற ஒரு இடம் வந்து நமக்கு ஒரு முழுமையான இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கான எல்லா தகுதியும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால true freedom is the courage to live your life on your own terms. நீங்கள் விருப்பப்பட்ட முறையில் நீங்கள் வாழணும், அதுதான் ஃப்ரீடம். அதை நம்ம அடைஞ்சிருக்கோமா? ஒரு கேள்விக்குறி தான். ஸோ அடுத்த வீடியோக்களில் வரிசையாக ஒவ்வொன்றா நம்ம பார்க்கும்போது அதை அடையிறதுக்கான வாய்ப்பை நம்ம ஏற்படுத்தி கொள்ளலாம். இப்போ இந்த ஃப்ரீடம் அப்படிங்கிறதுல 6 தூண்கள் இருக்கு. இந்த 6 தூண்களும் நம்ம சுதந்திரமாக சந்தோஷமா வாழ்கிறோமா அப்படிங்கிற ஒரு அடிப்படையை சொல்லக்கூடிய தூண்களாக இருக்கும். அதில் முக்கியமாக ஃப்ரீடம் ஆஃப் ஹெல்த், ஆரோக்கியமாக இருக்கோமா, ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய அளவுக்கு உணவுகள், சத்தான உணவுகளை எடுத்துக்கிறோமா, ஆரோக்கியமான பழக்க வழக்கங்கள் இருக்கா, நம்ம தொழில் செய்யக்கூடிய தொழில் வந்து நம்முடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கா, கெடுக்கிற மாதிரி இருக்கா. அப்போ இதில் அந்த ஃப்ரீடம் ஆஃப் ஹெல்த் இது நம்மகிட்ட இருக்கா ஒரு கேள்விக்குறி. ஃப்ரீடம் ஆஃப் மைண்ட், நம்ம மனசுக்கு பிடித்த ஒரு வேலையை ரிலாக்ஸாக நம்ம விருப்பப்பட்ட நேரத்தில் நம்ம விரும்பியது செய்ய முடியுதா, மனசுக்கு ஒரு சந்தோஷமான சூழ்நிலை பண்ண முடியுதானா, எப்பயுமே ஒரு டென்ஷனில் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். பணப்பிரச்சனை, ஏதோ ஒரு பிரச்சனையில வாழ்ந்துட்டு இருக்கோம். எதிர்காலம் வந்து கேள்விக்குறியாகவே இருக்கிறதுனால இந்த ஃப்ரீடம் ஆஃப் மைண்டு அப்படிங்கிறது கேள்விக்குறி தான். அடுத்து financial freedom, freedom of finance. இது வந்து சொல்லவே தேவையில்லை. நம்ம நாட்டில் உலக அளவில் பார்த்தீங்கன்னா கூட 5% பீப்புள் தான் பணக்காரங்க, பாக்கி 95% பீப்புள் ஏதோ வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற அடிப்படையில் இருக்கக்கூடியவங்க. ஸோ அதனால ஃபைனான்சியல் ஃப்ரீடம் அப்படிங்க போகும்போது எல்லாருக்குமே தெரியும். இப்போ நீங்களே சொல்லுவீங்க, நீங்கள் அந்த ஃபைனான்சியல் ஃப்ரீடம் அடைஞ்சிருக்கீங்கன்னா எத்தனை பேரால் ஆமான்னு உறுதியாக சொல்ல முடியும்? ஸோ இது ஒரு கேள்வி. அடுத்ததாக ஃப்ரீடம் ஆஃப் ரிலேஷன்ஷிப், நம்ம உறவு முறைகள் கூட நம்ம பழக்க வழக்கங்கள் ரொம்ப நல்ல நெருக்கமாக இருக்கா, இணக்கமாக இருக்கா அப்படின்னா அதில் ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு எல்லாமே பணத்தின் அடிப்படையில் வாழ்க்கை போயிட்டு இருக்கனால குடும்பத்திலையும் சரி மற்ற உறவுகளில் கூட நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஃபைனான்சியை பொறுத்து தான் அந்த ரிலேஷன்ஷிப்பில் அவங்க கூட நம்ம பழகக்கூடிய ஒரு ஃப்ரீடம் எல்லாம் இருக்கும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீடம் ஆஃப் பர்பஸ். என்னுடைய வாழ்க்கையில் எனக்குன்னு ஒரு பர்பஸ் இருக்குது. ஆனால் அதை அடையிறதுக்கு இல்லை அதைத்தான் நான் செஞ்சிட்டு இருக்கேன்னா கிடையவே கிடையாது. நமக்கு கிடைச்ச வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்கோம்ல, பிடிச்ச வாழ்க்கையை நம்ம வாழலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பல பேர் சொல்கிறத கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அந்த வகையில் இதுலேயும் நம்ம வாழ்க்கையினுடைய ஒரு பர்பஸில் அது ஒரு கேள்விக்குறி. அடுத்து ஃப்ரீடம் ஆஃப் சோல். சோல் அப்படின்னா அந்த உயிர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த உண்மையான ஒரு மகிழ்ச்சி அது நமக்குள்ள இருக்கா அப்படின்னு பார்க்கும் பொழுது அதுவும் ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கு. சோல் அப்படிங்கிறது என்ன, அந்த உயிர் தன்மைன்னு சொல்றோம் இல்லையா, நம்ம வாழ்க்கையில உயிர் தன்மை இருக்கா, முழுமையாக வாழ்ந்துட்டு இருக்கோமா அப்படிங்கிற அடிப்படையில பார்க்கும்போது அதுவும் நம்ம ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. ஆக 6 பில்லரும் பார்த்தீங்கன்னா வீக்காக தான் இருக்குன்னு சொல்ல முடியும். அப்போ இதுல கட்டப்பட்ட மாளிகை எப்படி இருக்கும், வீக்காக தானே இருக்கும். ஸோ இத்தனை பில்லர்களையும் ஒவ்வொன்றா நம்ம பலப்படுத்த வேண்டிய சூழல்ல இருக்கோம். அந்த மாதிரி ஒரு வாய்ப்பை நம்ம உங்களுக்கு கொடுக்கறதுக்காகத்தான் இந்த அடிப்படைகளெல்லாம் நம்ம பார்த்து பேசிகிட்டு இருக்கோம். ஸோ தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க எல்லா வீடியோவையும், உங்களுக்கு ஒரு முழுமை கிடைக்கும். இப்போ இந்த ஃப்ரீடம் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு ஒரு பிளஸிங் கிடைச்சிருக்கு. நம்ம இப்போ சுதந்திரமா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். 1949 அந்த சுதந்திர தின, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சுதந்திர வாழ்க்கை அப்படிங்கிற அடிப்படையில் வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி இருந்த நிலை என்ன, நம்ம அடிமைப்பட்டிருந்தோம்னு சொன்னோம் இல்லையா, 200 வருடமாக அடிமைப்பட்டிருந்தோம். எழுத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம் எதுவுமே இல்லை. நம்ம நினைக்க கூட, நான் சொன்ன அந்த 6 பில்லரும் நமக்கு கேள்வியாக இருந்த காலம் அப்போ ரொம்ப சீரியஸாக இருந்த காலங்கள். அப்போ இந்த இடத்துல நம்ம நாட்டில் சுதந்திரத்துக்காக எத்தனையோ பேர் போராடி அதில் நமக்காக சுதந்திரத்தை வாங்கி கொடுத்துருக்காங்க. அது நம்ம பிளஸ்டு பீப்புள்னு சொல்லணும். அதில் எத்தனையோ பேர் தன் உயிர் நீத்தாங்க இல்லையா, தன் இன்னுயிர் நீத்தவங்களை பார்த்துருக்கோம். அது ஜாலியன் வாலாபாக் படுகொலை, அதெல்லாம் ரொம்ப இப்போ நமக்கு அந்த இதை பற்றி கேட்டாலும் கூட பாருங்க, குருவி சுடுற மாதிரின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம மக்கள் சுட்டு தள்ளப்பட்டு அதுக்கப்புறம் போராடி அருமையான ஒரு நம்ம சுதந்திரத்தை, நமக்கு என்ன வேணுமோ நம்மளே நிர்ணயக்கூடிய, நம்முடைய வாழ்க்கையை நம்ம நிர்ணயக்கூடிய அந்த உரிமையை நம்ம வாங்கியிருக்கோம். பட் அதில் நடந்த போராட்டத்தில் இவங்க எல்லாருமே தெரியும். ஸோ ஒவ்வொரு வருஷமும் அந்த சுதந்திர தின அன்னைக்கும் குடியரசு தின அன்னைக்கும் நம்ம அதற்காக நன்றி சொல்லணும்னா யாருக்கு சொல்கிறோம்? நமக்காக இந்த சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தவர்களுக்கு சொல்லணும். அப்போ எத்தனையோ பேர் இறந்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா போராடி சின்ன சின்ன வயசுல பகத்சிங் மாதிரி எல்லாம் நம்ம மக்கள் இறந்திருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம நன்றி செலுத்தணும் அப்படின்னா அந்த சுதந்திரத்தை நம்ம இன்னும் கட்டி காக்கணும். அதனுடைய பலனை நம்மளும் அடைஞ்சு மற்றவங்களுக்கு கொடுக்கணும். அந்த வகையில இப்ப நம்ம யார் நம்மளை கண்ட்ரோல் பண்ணலை, நம்ம சுதந்திரமா இருக்கோம். நமக்கான ஒரு சட்டத்திட்டங்கள் நம்ம வச்சிருக்கோம். நம்முடைய கனவுகள் அது நிறைவேறுவதற்கான எல்லா உரிமையும் இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை அடைய முடியும். அந்த அளவுக்கு இப்போ ஃப்ரீடம் நமக்கு இருக்கு. அதே மாதிரி நம்ம ஒரு டிக்னிட்டி, ஒரு மரியாதையோட வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நமக்கு யார் பாஸ் கிடையாது. நம்மளுக்குள்ளதான் நம்மளே நம்மளை ஆளக்கூடிய அந்த ஒரு சுதந்திரத்தை அடைஞ்சிருக்கோம். அது ரிச்சா இருந்தாலும் புவரா இருந்து புவராக இருந்தாலும், ஆணாக இருந்தாலும், பெண்ணாக இருந்தாலும் இப்போ எல்லாருமே சமநிலை அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு வாழ்க்கை மாறி இருக்கு. அதனால நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய பிரேயர், நம்முடைய அந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் இன்னைக்கு நமக்கு ஒரு சுதந்திரத்தையும் ஒரு நல்ல மனநிலையும் கொடுத்துருக்கு அப்படின்னா நமக்காக போராடின எல்லாத்துக்கும் நம்ம நன்றி சொல்லணும். எதுக்கு இதெல்லாம் பேசுறோம் அப்படின்னா, சுதந்திரத்தினுடைய பெருமை இப்ப நமக்கு தெரியல. ஆனா அப்ப அந்த போராட்ட காலங்கள்ல அந்த சுதந்திரம் இல்லாத காலத்துல வாழ்ந்தவங்கிட்ட தெரியும் அவங்க பட்ட கொடுமைகள், கஷ்டங்கள் எல்லாமே நம்ம இன்னைக்கு அனுபவிக்கல. அதனால அதனுடைய அருமை தெரியல. பட் என்ன அப்படின்னா, அந்த பெருமை அருமைகளை நம்ம கட்டி காப்பாற்றக்கூடிய ஒரு பொறுப்பு என்னன்னா, நம்ம சமுதாயம் ஆரோக்கியமாக பொருளாதார மிக்க குடும்பங்களாக மாறணும். சுதந்திரம் அப்படிங்கிறது பேச்சுரிமை, எழுத்துரிமை மட்டும் பத்தாது. வாழக்கூடியதுல நம்ம வந்து எந்த விதமான கஷ்டங்கள் இல்லாம, ஒரு மன அழுத்தம் இல்லாம, குடும்பத்தோட சந்தோஷமாக இந்த சொசைட்டில சந்தோஷமான வாழ்க்கை நாமும் சிறப்பாக வாழ்ந்து மற்றவங்களை வாழ வைக்கக்கூடிய அட்லீஸ்ட் அந்த வேலையாவது நம்ம செய்யணும். அப்போதான் நம்ம பெற்ற சுதந்திரத்தை நம்ம சிறப்பாக பயன்படுத்துறோம்னு சொல்ல முடியும். ஸோ இந்த மாதிரி ஒரு சுதந்திரம் நமக்கு கிடைச்சது, நம்ம என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். அதில் வந்து பல பேர் போராடினாங்க. அதில் முக்கியமாக உங்களுக்கு மகாத்மா காந்தியை பற்றி நம்ம உலக அளவில் எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு பெருமைக்குரியவர். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இவர் சுபாஷ் சந்திர போஸ் ஆகட்டும், பகத்சிங்கு, சர்தார் வல்லபாய் பட்டேல், ஜவஹர்லால் நேரு, ஒரு பெரிய லிஸ்ட் நம்ம சொல்லிட்டே போனால் தனி கிளாஸ் ஆகிடும். ஸோ இப்பேற்பட்ட அற்புதமாக மாமனிதர்களுடைய முயற்சியின் காரணமாக அவங்களுடைய அந்த ரத்தம் சிந்தி, வேர்வை சிந்தின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஒரு தியாகத்தினால நம்ம இன்னைக்கு ரொம்ப சிறப்பாக வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனால் ஒரே ஒரு கேள்விதான் இதில் இருக்கு. நம்ம இந்தியா இண்டிபெண்டன்ஸ் அடைஞ்சிருச்சு, பட் நம்ம ஆரோக்கியத்திலையும் பொருளாதாரத்திலையும் சுதந்திரம் அடைஞ்சிருக்கோமா அப்படின்னா இல்லை. எல்லா வீட்லையும் பார்த்தீங்கன்னா அந்த தட்டுப்பாடு, பணத்தட்டுப்பாடுங்கிறது இருக்கு, வேலை நிரந்தரம் இல்லை. இந்த மாதிரி சூழல்ல ஆரோக்கியமும் பார்த்தீங்கன்னா இல்லை அப்படிங்கிறதுக்கு ஹாஸ்பிட்டல்ஸ் பெருகிட்டே போயிட்டு இருக்குங்கிறதையும், கேன்சர், டயபெட்டிக், இந்த மாதிரி பல பெரிய பெரிய நோய்கள் மக்களை தாக்கி அதுலேருந்து வெளியே வராமல், அவங்க வர முடியாமல், மருத்துவ செலவுகள் எக்கச்சக்கமாக செஞ்சுக்கிட்டு வேலைக்கு போக முடியாமல் இது மாதிரி இருக்கக்கூடிய சூழல்கள் பார்த்தீங்கன்னா நவீன இயந்திரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டாலும் கூட அந்த நோயாளி வந்து செலவு செய்ய காசு இல்லாமல் கூட இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழல்களையும் பார்க்கும்போது இந்தியா முழுமையான சுதந்திரத்தை அடையலை. எப்போ ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஆரோக்கியமும் பொருளாதாரமும் மேம்பட்டு இருக்கோ அப்போதான் அந்த முழுமையை அடைய முடியும். அதற்காக நம்ம இன்னொரு போராட்டத்தை நம்ம செய்ய தேவையில்லை. யாருக்கு எதிராகவும் நம்ம போராட தேவையில்லை. நம்ம சிந்திக்கணும். நம்ம ஆரோக்கியமா இல்லை, நம்ம பொருளாதார ரீதியா இல்லை அப்படின்னா அதுக்கு என்ன அடிப்படை காரணம், என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில்னு சொன்ன மாதிரி எல்லாமே இருக்கு. ஆனா ஏன் நம்ம வந்து அந்த முழுமையான நிலையை அடைய முடியாம எப்பயுமே ஒரு ஃபைனான்சியல் ஃப்ரீடம் இல்லாமலும் ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கிறோம் அப்படின்னா அதுக்கு அடிப்படை காரணம் ஒரு அவேர்னஸ், புரிதல் இல்லை அப்படிங்கிறத சொல்ல முடியும். அந்த வகையில் இன்னொரு பெரிய அந்த சுதந்திர போராட்டத்தில் எத்தனையோ பேர் இறந்தாங்க இல்லையா? அதுக்கு ஒரு நாடு நம்மளை அடிமைப்படுத்தி இருந்தது. அந்த ஏகாதிபத்தியத்துக்குள்ள நம்ம அடிமைப்பட்டு ஒரு மனிதன் மனிதனை கொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய கொடுமையில வாழ்ந்த காலங்கள் அது இருந்தது. நாகரிகம் இல்லாத உலகம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வாழ்ந்தோம். ஆனால் 2020கள்ல மேல ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேல நம்ம பட்ட கஷ்டங்கள், ஒரு உயிரிழப்புகள் எக்கச்சக்கமா நம்முடைய சொந்த பந்தம் தெரிஞ்சவங்க எல்லாத்தையும் இழந்தோம். Virus, corona virus, COVID-19 பல உயிர்களை கொன்னது. ஏறக்குறைய 15 மில்லியன் 15 மில்லியன் சார், மில்லியனுக்கு 10 லட்சம் அப்படின்னா பார்த்துக்கோங்க. 15 மில்லியன் பீப்புள் வந்து இந்த கொரோனாவினால உலகளவில் இறந்துருக்காங்க. ஒரு 2 வருஷ காலத்துல இத்தனை பேர் இறந்துருக்காங்க. நம்ம இடம் கூட எரிக்கிறதுக்கு இடம் இல்லை, ஆக்சிஜன் சிலிண்டர் கிடைக்கல, மருத்துவ வசதி இல்லை. இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஒரு பிரச்சனையை நம்ம கண்கூட பார்த்தது இப்போ ரீசெண்டாக தானே. இப்போ 2020 22 தான் பார்த்தோம், கடந்த சில வருஷத்துக்கு முன்னாடி தான் பார்த்தோம். ஸோ இதெல்லாம் மறக்க முடியாது. பட் இந்த காலகட்டத்தில் இறந்தவங்க யார் இறந்தாங்க, ஏன் இறந்தாங்க அப்படிங்கிறது நம்ம மறுபடியும் பார்க்க வேண்டிய இடத்துல இருக்கோம். காரணம் என்னன்னா, மறுபடியும் நம்ம இந்த மாதிரியான இழப்புகளை சந்திக்கக்கூடாது. நம்ம இன்னைக்கு உயிரோட இருக்கோம் அப்படின்னா பை காட் கிரேஸ் நம்ம ஏதோ ஒரு வகையில ஆரோக்கியமாக இருந்திருக்கோம், அதனால நம்ம தப்பிச்சிட்டோம். ஆனா அடுத்த முறையில ஏதோ ஒரு வைரஸ்ல நம்ம சந்திப்போமா, தப்பிப்போமா, வேற ஒரு பிரச்சனையில் தப்பிக்க முடியுமா அப்படின்னா ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கு. அந்த வகையில இந்த கொரோனா வைரஸ் பாதிக்கப்பட்ட பீரியட்ல ஒரு 39 வயசு உள்ள வரைக்கும் ஒரு 1% பீப்புளும், 40 to 49 ஒரு 4% பீப்புளும், 50 to 59 age குரூப்பில் ஒரு 13% பீப்புளும், 60 to 69 27% people, 70 to 79 பார்த்தீங்கன்னா ஒரு 4.15 மில்லியன் 28% பீப்புள், அதுக்கப்புறம் 80 வயசுக்கு மேலே 27% பீப்புள். அதாவது 100% பீப்புளில் அந்த 15 மில்லியன் சொல்கிறோம் இல்லையா, அதை இந்த மாதிரி பிரித்து ஒரு வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனுடைய கணக்கீடு. அப்போ இதில் யார் அதிகமாக இறந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா அந்த 27% 28% எல்லாம் பாருங்க, 60 வயசுக்கு மேலே 60 to 79 ஏறக்குறைய ஒரு 55% அங்கே தான் இறந்துருக்காங்க. இன்னும் ஒரு 27% 80 வயசுக்கு மேலே. அங்கே ஒரு 4 மில்லியன் 4 மில்லியன் 4 மில்லியன் டோட்டல் 12 மில்லியன் எங்கன்னா அந்த 60 வயசுக்கு மேலே இறந்துருக்காங்க. அந்த பீரியட்ல தான் ஒரு மனிதனுடைய நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கும். இது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ இவ்வளவு இறப்புகள் நடந்ததுக்கு அடிப்படை காரணம் என்ன? ஏன் இந்த கிராப் வந்து இந்த அளவுக்கு வேகமாக இறப்புல பெரிய அளவில் வளர்ந்தது? இந்த பதிவுகள், இந்த மாதிரி மனப்பதிவுகள் நமக்கு சொல்லி கொடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தா, இதுல முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய சில விஷயங்களை தான் இங்க பட்டியலில் போட்டிருக்கோம். இந்த கொரோனாவினுடைய இறப்புகளுக்கு அடிப்படை காரணம் முக்கியமாக இம்யூனிட்டி ரொம்ப வீக்காக இருந்தது தான். இந்த வீக்காக இருந்ததுனால அந்த வைரஸ்னுடைய அந்த வீரியத்தை நம்ம உடம்பு தாங்க முடியாமல் அதனால பல பிரச்சனைகள் ஏற்பட்டு வைரல் லோடு அதிகமாகி லங்கில் இன்ஃபெக்ஷன் தொற்று ஏற்பட்டு மல்டி ஆர்கான் டேமேஜ் ஆகி இறப்புகள் ஏற்பட்டது. அதே மாதிரி பல பேர் மல்டிபிள் எக்ஸிஸ்டிங் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. பல பேருக்கு பார்த்தீங்கன்னா டயபெட்டிக் இருந்தது, கிட்னி ப்ராப்ளம் இருந்தது, லங்ஸ் ப்ராப்ளம் இருந்தது. இவங்கெல்லாம் இதில் பாதிக்கப்பட்டாங்க. அது ஒரு பெரிய ரெண்டாவது வந்து காரணம் அதுதான். மூணாவது காரணம், 60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க தான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதிகமாக இருந்திருக்காங்க. ஏன்னா வயசாக ஆக அவங்களுக்கு இம்யூனிட்டி வீக் ஆகும். அப்போது அவங்க இறப்பு விகிதம் அதிகமாயிடுச்சு. நாலாவது வந்து நியூட்ரிஷன் டெஃபிஷியன்சி. நம்ம ஏற்கனவே சத்தான ஆகாரங்கள் எடுக்கலை, அதனால ஏற்பட்ட அந்த குறைபாடு, அந்த இம்யூனிட்டியை மேம்படுத்தக்கூடியதுக்கு சத்தான உணவும் தேவை, அது இல்லை. ஸோ உடம்பு ஒரு கிருமியை சந்திக்கக்கூடிய ஆற்றலை இழந்துருச்சு. அடுத்ததாக கரெக்டான ட்ரீட்மெண்ட், அஞ்சாவது கரெக்டான ட்ரீட்மெண்ட் கிடைக்கல, கிடைச்சாலும் கூட அது சரியாக இல்லை. அந்த மாதிரி நேரத்தில் மக்கள் வந்து எத்தனையோ பேர் ஹாஸ்பிட்டல் வசதி இல்லாமல் எல்லாம் இறந்தாங்க இல்லையா? நம்ம எல்லாம் கேள்விப்பட்டது தானே. அடுத்து ஆறாவது, இந்த வைரஸ் வந்து பெரிய பாதிப்பை ஏற்படுத்தலை. இதில் வந்து சில வைரஸ், இதை சில வேரியண்ட், இந்த டெல்டா ஒமிக்ரான் சொல்லக்கூடிய சிலது தான் கொஞ்சம் வீரியமாக இருந்தது. பட் இம்யூனிட்டி நல்லா இருந்த எல்லாருமே இதில் தப்பிச்சுக்கிட்டாங்க. அதனால இந்த கொரோனா காலத்தில் மக்கள் இறந்ததுக்கு அடிப்படை காரணம் இம்யூனிட்டி வீக்னஸ் அப்படிங்கிறத நம்பர் 1 இருந்தது. அதனால இனி வரக்கூடிய காலங்களில் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியை பற்றி நம்ம தெரிஞ்சாகணும். காரணம் என்னன்னா, உங்கள் உடம்புல நோய் சக்தி நல்லா இருந்ததுனாலையும் என் உடம்புல நோய் சக்தி நல்லா இருந்ததுனால நம்ம இன்னைக்கு உயிரோட இருக்கிறோம். இது தவிர இன்னைக்கு உலகளவில் நம்ம பார்க்கும் பொழுது இந்த கொரோனாவுக்கு அப்புறம் மக்களுக்கு ஒரு அவேர்னஸ் கிடைச்சிருக்கு. இம்யூனிட்டியை பற்றி தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு அது சார்ந்த உணவு ஐட்டங்கள் இல்லை துணை உணவுகள் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. 2020-21 பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இம்யூனிட்டி சப்ளிமெண்ட் மார்க்கெட் வந்து 4 மடங்குக்கு மேலே அதுக்கு முன்னாடியை விட பெருகிச்சு. அதே மாதிரி 2024-25 இப்போ கடந்த இந்த பீரியடுகளில் 26 பில்லியன் US dollar வியாபாரம் நடந்திருக்கு. அடுத்து 2030-32களில் 45 to 52 billion US dollar வியாபாரம் இந்த சப்ளிமெண்ட் லைனில் நடக்கும். அப்படிங்கிற காரணம்னா மக்களுக்கு இம்யூனிட்டியை பற்றிய ஒரு விழிப்புணர்வு குளோபலாகவே வந்திருக்கு. இது குளோபலாக நடக்கக்கூடிய ஒரு ரெக்கார்டை வந்து இங்கே நம்ம பக்கத்தில் போட்டிருக்கோம். அதே போல் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கூடியிருக்கு. இதில் நம்ம வந்து 2024-25 நம்ம 16,000 கோடி அப்படிங்கிற அளவில் நம்ம மார்க்கெட் சைஸ் பெருகியிருக்கு.
2030களில் அது வந்து 33,000 கோடிகளுக்கு மேலே பெருகும்னு சொல்லி கணக்கெடு சொல்லுது. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ மக்களுக்கு புரிதல் ஏற்பட்டு நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தக்கூடிய துணை உணவுகளையும் அது மாதிரியான உணவு ஐட்டங்களையும் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த அவேர்னஸ் இருக்கு. அதற்கான பல அடிப்படைகளை புரிந்து கொண்டு அது சார்ந்த இடங்கள்ல அவங்க சர்வீஸை எடுத்துக்கொண்டு ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ முக்கியமான விஷயம் நம்ம பேசக்கூடியது என்ன அப்படின்னா, இது வரைக்கும் பார்த்ததுல இந்த ஸ்டேட்டிஸ்டிக்ஸ் என்ன சொல்லுதுன்னா, நம்முடைய இம்யூனிட்டி அதுதான் ஆரோக்கியத்தினுடைய ஒரு சென்டர்னு சொல்றது. அது நமக்கு குறைஞ்சதுனால தான் இவ்வளவு பிரச்சனை வந்ததுன்னு சொன்னோம். அதனால வெளியிருந்து வரக்கூடிய திரட்டாகட்டும், உள்ளே ஏற்படக்கூடிய கேன்சர் போன்ற பிரச்சனைகள் ஆகட்டும், இன்னும் பல மெட்டபாலிக் டிசார்டர்னு சொல்லக்கூடிய 4448க்கு மேற்பட்ட நோய்களுக்கு தீர்வு வேணும்னா நம்ம இம்யூனிட்டி ரொம்ப ஹெல்த்தாக இருக்கணும். ஹெல்த்தி இம்யூன் சிஸ்டம் மட்டும்தான் இதற்கு ஒரு தீர்வாக இருக்கும். அந்த வகையில தான் நம்ம இப்போ இம்யூனிட்டியை பற்றிய ஒரு விழிப்புணர்ச்சியை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதில் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம வந்து ரெண்டு இடத்துல சேலஞ்சை மீட் பண்ணுறோம். ஒன்று ஹெல்த்தில், இன்னொரு பக்கம் வெல்த்தில். இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இன்னைக்கு நமக்கு டயட் வந்து poor diet, fast food, physical activity கிடையாது, தூக்கமும் இன்னைக்கு நம்ம லேட்டாக தூங்குறோம். அப்படி ஒரு பக்கம் என்விரான்மெண்டல் பொல்யூஷன் எக்கச்சக்கமாகி போச்சு. அதனால மூச்சு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாகுது, தொற்று நோய்கள் பெருகிட்டே இருக்கு. இம்யூனிட்டி வீக்காகிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் தொற்று நோய்கள் பெருகிட்டே இருக்கு. புதுசு புதுசாக கிருமிகள் வருது. ஆன்டிபயோட்டிக் ரெசிஸ்டன்ஸ் சொல்லக்கூடிய ஒரு பிரச்சனை உலகளவில் பெரிய பிரச்சனையா இருக்கு. கிருமிகளுக்கு எந்த ஆன்டிபயோட்டிக் வேலை செய்யறதில்லை. அடுத்து வந்து டயபெட்டிக், ஹார்ட் டிசீஸ், ஒபேசிட்டி போன்ற ஹார்மோனல் பிரச்சனை பெருசாகிட்டே இருக்கு. அதுக்கு தீர்வு இல்லைன்னு சொல்ற அளவுக்கு மக்கள் வந்து பயந்துட்டு இருக்காங்க. எந்த துறையும் தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு செயல்பாட்டில் இல்லை. அடுத்து மென்டல் ஹெல்த். இன்னைக்கு மக்களுக்கு பணப்பிரச்சனையின் காரணமாக, உறவு முறை காரணமாக ஒரு மிகப்பெரிய லெவலில் டெப்ரெஷன், ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காங்க. காஸ்ட், ஹெல்த் கேர் காஸ்ட் வந்து ஒரு பக்கம் கூடிக்கிட்டே இருக்கு. அவங்க பார்த்தீங்கன்னா டயபெட்டிக் ஆகட்டும் மற்ற இதுகளுக்கும் வாழ்நாள் பூரா மருந்து எடுக்கிறது, இந்த டெஸ்டிங்காக செலவழிக்கிறதெல்லாம் பெரிய விஷயமா இருக்கு. அடுத்து இந்த பக்கம் வெல்த்துன்னு பார்த்தீங்கன்னா, இதில் நம்ம மக்களுக்கு வந்து ஒரு இன்கம் வந்து ஒரே மாதிரி இல்லை, உயர்வு தாழ்வு ரொம்ப அதிகமாக இருக்கு. படிப்புக்கு தகுந்த மாதிரி வருமானமும் இல்லை. தொழில் செய்யலான்னு பார்த்தா எக்கச்சக்கமாக போட்டிகள் இருக்கு. ஜாப் செக்யூரிட்டி, இந்த விஆர்எஸ் அது இதுன்னு சொல்லி வந்தாச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் இருந்து ஐடி துறையிலும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் விஆர்எஸும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. காஸ்ட் ஆஃப் லிவிங் உங்களுக்கு தெரியும், வீட்டு வாடகை அது இது செலவுகள், மளிகை ஜாமான் அது எல்லாமே பெருகிட்டு இருக்கனால இன்கம் கூட்ட முடியல, செலவு கட்டுப்படுத்த முடியலை. கரண்ட்ல இருந்து எல்லாமே கூடிக்கிட்டே போயிட்டு இருக்கு. பெட்ரோல் செலவு எல்லாமே கூடுது. அடுத்து கடன் தொல்லைகள் அதை சமாளிக்கிறதுக்காக, வீட்டு பிரச்சனை சமாளிக்கிறதுக்கு லோன் வாங்கும்போது கட்ட முடியாமல் கிரெடிட் கார்டு அது இதில் நம்ம மக்கள் ஏமாந்துட்டு அதிக பணமாக பணம் கொடுத்து அது அவங்க கடைசியில் மன உளைச்சலுக்கு ஆயலாயிடுறாங்க. ஃபைனான்சியல் லிட்ரஸி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பட்ஜெட்டிங் போடுறது, மிச்சப்படுத்துறது, அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது பணத்தை, அதுவும் தெரியல. அதனால இன்வெஸ்ட்மெண்ட் ரிஸ்க்குன்னு ஒரு விஷயத்துல ஒரு தொழிலை இன்வெஸ்ட் பண்ணி அதில் மேலே வருவதுங்கிறது ஒரு குதிரை கொம்பா இருக்கு. அதாவது அனுபவம் இல்லாத காரணத்திலாயும் சரியான துறையில அவங்க ஈடுபடாத நாளைகளையும் பல பிரச்சனைகள் வருது. ஏறக்குறைய ஹெல்த்தும் பிரச்சனை வெல்த்தும் பிரச்சனையாக இருந்து வாழ்ந்துட்டு இருக்கும்போது இப்போ இதை பற்றி முழுமையாக மக்களுக்கு ஆரோக்கியத்தை பற்றியும் சரி, இந்த மாதிரி ஹெல்த்து வெல்த்து ரெண்டையும் பற்றி விழிப்புணர்ச்சி கொடுத்து நல்ல ஒரு வாய்ப்பை கொடுக்கறதின் மூலமாக மக்களை ஆரோக்கியப்படுத்த முடியும், பொருளாதார ரீதியாக அந்த ஃப்ரீடத்தை கொடுக்க முடியும். அப்படிங்கிற அடிப்படை தான் Tamil Nadu health to wealth business community ஆரம்பிட்டு இந்த வரிசையாக வீடியோ போட்டுகிட்டே இருப்போம். ஸோ இந்த அடிப்படையில் நம்ம இப்போ முழுமையாக ஒரு புரிதலை வந்துட்டோம். இன்னைக்கு விலைவாசியை கட்டுப்படுத்துறது உங்கள் கையில் இல்லை, ஆனால் உங்கள் இன்கம்மை கூட்டுறதுக்கு ஒரு வழி இருக்குது. இப்போ தான் நம்ம வந்து 4Life ஆப்பர்ச்சுனிட்டியை பற்றி பார்த்தாகணும். காரணம் என்ன அப்படின்னா, நம்ம பார்த்தோம் இல்லையா, இம்யூனிட்டி, கம்ப்ளீட்டாக இம்யூனிட்டி அப்படிங்கிற வார்த்தையை பேசும் பொழுது அதில் முக்கியமாக நம்ம பேச வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா 4Life research. அதுதான் immunity company, the immune system கம்பெனின்னு சொல்லுவாங்க. 1998 ஆரம்பித்து உலகளவில் 65 நாடுகளுக்கு மேலே சிறப்பாக மக்களுடைய ஆரோக்கியத்தில் பர்டிகுலராக இம்யூனிட்டியை மேம்படுத்துறதுல சிறப்பாக செயல்பட்டு இருக்காங்க. அதெல்லாம் பின்னாடி எக்கச்சக்கமாக பார்க்க போகிறோம். கம்பெனியை பற்றியும் பொருளை பற்றியும் ஒரு முழுமையான ஒரு அற்புதமான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுடைய வாழ்க்கையில் ஆரோக்கியத்தையும் ஃபைனான்சியல் பீரியடத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா அது இந்த 4Life opportunity தான். உங்களுக்கு இன்ஃபினிட்டி வெல்த்தும் இன்ஃபினிட்டி ஹெல்த்தும் கிடைக்கும், ஆப்டிமம் ஹெல்த்தும் கிடைக்கும். அது இம்யூனிட்டி ஹெல்த்துன்னு சொல்லலாம். ஸோ இம்யூனிட்டி சிறப்பாக செயல்பட்டால் மட்டும்தான் ஆரோக்கியத்தை மேம்படுத்த முடியும். ஏற்கனவே பார்த்த அட்டவணையில் சொன்ன மாதிரி வரக்கூடிய காலங்களும் நமக்கு சேலஞ்சு தான் இருக்குது. கேன்சர்லாம் பெருகிட்டே இருக்குது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அதில் நோபல் பிரைஸு போன இந்த வருஷம் கொடுத்த நோபல் பிரைஸில் டி செல்ல ஒரு ஆராய்ச்சி பண்ணி அதில் இம்யூனிட்டியை சார்ந்த ஒரு விஷயத்தை தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த துறையில தான் 4Life வந்து ஸ்பெஷலிஸ்டாக இருக்குது. அடுத்து இப்போ சைனாவில் டயபெட்டிக்கு ஒரு கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு சொன்னால் டெப்தால போய் பார்த்தா அதுங்களையும் பார்த்தீங்கன்னா இம்யூன் செல்களுடைய ஒரு ஈடுபாடு இருக்குது. அதனால எங்கே ஆரோக்கியத்தை பற்றி பேசினாலும் இம்யூனிட்டியை பேசி ஆகணும். செல்வத்தை பற்றி பேசணும்னா ஆரோக்கியத்துறை தான் செல்வம் சேர்ப்பதுக்கு சிறந்தது. காரணம்னா கொரோனா போன்ற காலங்களில் பல நிறுவனங்கள் மூடப்பட்டது. அதில் சில நிறுவனங்கள் நல்லபடியாக நடந்தது, ஆனால் புதிய நிறுவனங்கள் தோன்றிச்சு.
ஆனால் ஓடிட்டு இருந்த நிறுவனங்கள் என்னன்னா, ஆரோக்கியத்துறையில் உணவுத்துறை, அதே மாதிரி மெடிக்கல் லைன் எல்லாமே சிறப்பாக தான் ஓடிக்கிட்டு இருந்தது. சொல்லப்போனால் டாக்டருங்க அந்த பயந்துக்கிட்டு பல டாக்டர்கள் வீட்டில் இருந்தாங்கிறத தவிர கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அதெல்லாம் சர்வீஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. மக்களுக்கு சர்வீஸ் பண்ணதுனால நோய்வாய்ப்பட்டு இறந்த எத்தனையோ டாக்டருங்க. ஏன்னா அவங்களுக்கு இம்யூனிட்டி வேணும் தானே, டாக்டர்னால கூட இம்யூனிட்டி வேணும் தானே, அவர் மனிதர் தானே. அதில் மிகப்பெரிய அற்புதமான மனிதர்கள்லாம் நம்ம இழந்திருக்கோம். எஸ்பி பாலசுப்ரமணியம், விவேக்கு, இன்னும் டாக்டர்லேயே பெரிய பெரிய மாமனிதர்கள்லாம் நம்ம இழந்திருக்கோம். காரணம் என்ன, அவங்களுக்கும் இம்யூனிட்டி குறைவாக இருந்தது. அதனால இதையெல்லாம் பார்க்கும்போது 4Life research அப்படிங்கிறது த இம்யூன் சிஸ்டம் கம்பெனி, அதனுடைய சயின்ஸு மற்றதெல்லாம் அப்புறம் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நமக்கு ஒரு அன்லிமிட்டடாக ஒரு வெல்த்தும் கிரியேட் பண்ணுறதுக்கு 4Life ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்துருக்காங்க. அப்போ இது வரைக்கும் நான் சுதந்திரத்தை பற்றிய புரிதலை ஏன் சொன்னேன்? சுதந்திரம் அந்த இப்போ நம்ம நல்லா இருக்கோம், நமக்கு தெரியல. ஆனால் அந்த கஷ்டப்பட்டவங்க கிட்ட கேட்டால் தான் தெரியும், அவங்க எல்லாம் சிரமப்பட்டு நமக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. நம்ம அட்லீஸ்ட் அதை புரிஞ்சுக்கணும். அடுத்து நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாதனால கொரோனா காலத்தில் நம்ம சுதந்திரமாகவே இல்லை, அடங்கி கிடந்தோம், பயந்து கிடந்தோம். யாராவது இருமுனா கூட நமக்கு பயம் வந்தது. இப்போ அங்கேயும் சுதந்திரத்தை இழந்துட்டோம். அப்போ ஒரு பக்கம் ஒரு வெளிநாட்டுக்காரங்கிட்ட, பிரிட்டிஷார்காரங்கிட்ட, பிரிட்டிஷ் மக்கள் அந்த நாட்டுக்கிட்ட அடிமைப்பட்டு வாழ்ந்துட்டு இருந்தோம். இப்போ நோய் கிருமிகள், கண்ணுக்கு தெரியாத நோய் கிருமிகளை அடிமைப்பட்டு வாழக்கூடிய காலத்தை பார்த்தோம். இந்த ரெண்டுலிருந்தும் நம்ம இப்போ மீண்டு வரணும் அப்படின்னா, இன்னும் மற்ற நாடுகளுக்கு அடிமைப்படாமல் இருக்கணும் அப்படின்னா இந்தியா வல்லரசாகணும். இந்தியா வல்லரசாகணும்னா ஒவ்வொரு தனி மனிதரும் ஃபைனான்சியலாக ஆரோக்கியத்தில் மிக சிறப்பான நிலையை அடையணும். ஒவ்வொரு குடும்பமும் ஆரோக்கியமும் பொருளாதாரத்தையும் நிறைவான குடும்பமாக மாறணும். அந்த ஒரு முயற்சியில தான் Tamil Nadu health to wealth business community நம்ம இந்த ப்ரோக்ராமை உங்களுக்காக எடுத்து பண்ணிட்டு இருக்கோம், இந்த பயிற்சிகளை கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதில் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸையும் பாருங்க, முன்னாடி இருக்க வீடியோங்களையும் பாருங்க. இப்போ நமக்கு ஒரு நல்ல வருமானம், நம்ம குடும்பத்தை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு, நம்ம தலைமுறைக்கு ஒரு நல்ல வருமானத்தை சேர்த்து போகிறதுக்கு, கொண்டு போகிறதுக்காக ஒரு பேசிவ் இன்கம், நம்ம வேலை செய்யலைன்னா கூட, இல்லை குறைவாக வேலை செஞ்சால் கூட எக்கச்சக்கமாக பணம் வரணும். அந்த மாதிரி 4Life வந்து ஹையஸ்ட் பே அவுட் கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனம். 64%க்கு மேலே கொடுக்குறாங்கன்னு சொல்லுவாங்க. அதையெல்லாம் நம்ம பின்னாடி பார்க்க போகிறோம். அதே மாதிரி ஒரு குடும்பம் ஹேப்பினஸ்ஸாக இருக்கணும் அப்படின்னா ஹெல்த் வெல்த்தும் கைகோத்து இருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் நமக்கு அந்த ஃபுல்ஃபில்மெண்ட், சந்தோஷம் கிடைக்கும். ஸோ இத்தனை விஷயங்கள் நம்ம பேசினதுக்கு காரணம் என்னன்னா, இந்த முழுமையை அடைவதற்கு ஒரே ஒரு அற்புதமான ஆப்பர்ச்சுனிட்டி 4Life opportunity தான். ஸோ அந்த கம்பெனியை பற்றியும் அந்த கம்பெனியுடைய என்ன சர்வீஸ் கொடுத்துட்டு இருக்கோம், அதில் நம்ம இணைஞ்சு அந்த சர்வீஸை கொடுக்கறது மூலமாக எப்படி நம்ம வாழ்க்கையில மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறதையும் உலகளவில் உங்கள் வியாபாரத்தை கொண்டு வரக்கூடிய வாய்ப்பையும் நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம 4Life பற்றி இந்த மாதிரி அதனுடைய தகவல்களை பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க ஏன் 4Life, ஏன் 4Life நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, ஏன் அதில் நம்ம அதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதன் கூட இணையம் செய்யணும் அப்படிங்கிறத நம்ம இன்னும் பார்க்க போகிறோம். அதனால அந்த ஹேப்பினஸை தான் அல்டிமேட் வாழ்க்கையில். ஒவ்வொரு மனிதனுடைய, ஒவ்வொரு ஜீவராசினுடைய ஒரு அல்டிமேட் எய்ம்னா ஹேப்பினஸ் தான். அந்த ஹேப்பினஸ்க்கு தான் நம்ம சொன்னோம் சுதந்திரம் வேணும்னு சொன்னோம். அந்த சுதந்திரம் அப்படிங்கிறது ஆரோக்கியத்திலையும் பொருளாதாரத்தை வேணும்னு சொன்னோம். அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா இம்யூனிட்டி மூலமாக தான் இந்த ரெண்டையும் அடைய முடியும்னு சொன்னோம். அந்த வகையில் 4Life the immune system company உங்களுக்கு இந்த அற்புதமான வாய்ப்பை கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியையும் மாற்றத்தையும் சுதந்திரத்தையும் கொடுக்க தயாராக இருக்குது. நம்மளாம் இணைந்து இந்த 4Life வாய்ப்பை பயன்படுத்தி மிக சிறப்பாக நம் குடும்பத்தையும் சரி, நம்முடைய நண்பர்கள் குடும்பத்தையும் மேலோக்கி இந்த நம்ம நாட்டை ஒரு நல்ல வல்லரசு நாடாக மாற்றக்கூடிய ஒரு பொறுப்பை எடுப்போம். அதுதான் நமக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த காந்தி, நேதாஜி, இந்த மாதிரி புனித ஆத்மாவுகளுக்கு நம்ம செய்யக்கூடிய கடமையாக இருக்கும். அவங்களுடைய நினைவாக அவங்களுக்கு நன்றி கூறி இந்த ஆரோக்கியம் மற்றும் பொருளாதார சுதந்திரத்தை அடைகிற அந்த பயணத்தை உங்களோட நான் தொடர்ந்து செய்ய காத்து கொண்டிருக்கிறேன். வாழ்க்கையில நமக்கும் ஒரு பொறுப்பு இருக்கிறது. நாம் அந்த பொறுப்பை ஏற்று மற்றவர்களுடைய வாழ்க்கையில விளக்கேற்றக்கூடிய, ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய, பொருளாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய இந்த பணி சிறப்பாக இருக்கிறதுக்கு உங்களுக்கும் நமக்கும் பிரபஞ்சம் நிச்சயமாக நமக்கு சப்போர்ட் பண்ணும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.